ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் எட்டாம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசினா மேசராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். நீதியான குணம், நேர்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மேசராசிகிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் பாருங்க மேசராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அதாவது இவங்களை என்ன சொல்லுவாங்க, லட்சியவாதி அப்படிம்பாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இவங்க எதுலாவது உணர்ச்சி வசப்படுவாங்க. ஆனா எது விஷயம் ஒரு முடிவு பண்ணாலும் பின்வாங்க மாட்டாங்க மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன், தமிழ் மாசத்துல ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான். நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், மந்த்லி பலன் தொடர்ச்சியா கொடுக்குறோம். ஆங்கில மாதம், தமிழ் மாதமும் தொடர்ச்சியா கொடுக்குறோம். நம்ம குரு சுக்ரன் ஜோதிட டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம், நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் குரு சுக்ரன் ஜோதிட டிவியுடைய நோக்கமே. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனாடுங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இந்த மாத பலன் பார்க்கும்போது லக்னத்தில இருந்து எத்தனாம் இடத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. லக்னம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பிறந்த நேரம் தான் லக்னம்பாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இதுல கவனமா இருக்கணும், இதுல இப்படி பண்ணணும், ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, திசை புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வெளியிலும் ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வெளியும் கொடுக்க காரணம். தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சார பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல, அதாவது மூன்றாம் இடத்துல மிதுன ராசியில பாருங்க, குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கு உங்களுடைய பிறப்பு அமைப்பு பிரகாரம் கோச்சார கிரகங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க அமைப்பு பிரகாரம் பார்த்தா ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார் மேச ராசியை பொறுத்தவரை. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் கன்னிகா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது இந்த மாசத்துல மட்டும். நம்பர் ஒன், தமிழ் தேதி பிரகாரம் செவ்வாய் பகவான் ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் ஆறாம் பாவத்துக்கு வர்றார். எப்ப? கன்னி ராசிக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பத்தாம் தேதி ஆடி மாசம், நான் சொல்ற தமிழ் மாசம் ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் தான் மூன்றாம் பாவத்துக்கு வர்றார். மிச்ச எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். சுக்கிரபகவான் ரெண்டாம் இடத்துலதான் பத்தாம் தேதி வரை இருக்கிறாரு. பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்துல உங்களுக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப கிரகமைப்பு பாருங்க, எல்லாமே பக்கவா இருக்குது. எப்படி எல்லா கிரகமுமே சூப்பரா இருக்குது. கிரகமைப்பு பார்க்கும்போது நல்ல ஒரு அனுகூலமான டைமா காட்டுது. மேசத்தை பொறுத்தவரைங்க டைமிங் பக்கவா இருக்குது. என்ன காரணம் சரிங்களா? இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் நீசமாகி கடக ராசியில சஞ்சாரம் செஞ்சார். எப்படி கடக ராசியில சஞ்சாரம் செஞ்சாரு? அவர் சரியான ஒரு பலனை கொடுத்தாரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரியான பலனை கொடுக்கவே கிடையாது. ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டாரு. என்ன சொல்லுவாங்க, ஒரு மனக்குழப்பம் நிறைய இருந்துச்சு. குடும்ப ரீதியில வருமான ரீதியில நிறைய குழப்பத்தை நான் பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க.
மேசராசியை பொறுத்தவரை குடும்பத்துல நிறைய செலவுகள் அதிகமா இருந்துச்சு. இப்ப இந்த மாசம் வருமானம் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சிருந்திருப்பீங்க, ஒரு அதுக்கு ஏத்த டபுளா செலவுகள் அதிகமா இருந்திருக்கலாம். மேஷத்தை பொறுத்தவரை கேட்டா நிறைய பேர் ஆமா அப்படிங்கிற வார்த்தை தான் வரும், இதுல மிஸ் ஆகவே ஆகாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்திலையும் சரி, மேல் அதிகாரிகிட்டையும் சரி, எப்படி வேலை உத்தியோகத்திலையும் சரி மேல் அதிகாரிகிட்டையும் சரி, வேலை பார்க்குற ஒரு இருக்கிற சரி, ஒரு ப்ரெஷர் அதிகமா இருந்திருக்கும். வேலை இவங்களுக்கு அதிகமா கொடுத்துருப்பாங்க, நம்பர் ஒன். அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயத்த பண்ணுவோமா வேணாமா, போவோமா போக வேண்டாமா, இந்த விஷயத்துல இறங்குவோமா இறங்க வேண்டாமா, இந்த காரியத்தை பண்ணுவோமா பண்ண வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பார். தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் சரியான ஒரு லாபத்தை கொடுக்கல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த விரயசனின்னு சொல்றாங்களே, யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் பலம் இழந்திருக்காரோ, பத்தாம் இடமும் லாபஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் போய் பன்னிரெண்டாம் பாவத்துல நிற்கும் போது அங்கே விரய செலவு அதிகமாக தொழில் ரீதியாக ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு. யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருக்காரோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேட்டீங்கன்னா இந்த விஷயத்த சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு தொழில் சரியாக இல்லை, லாபங்கள் பெருசா பார்க்க முடியல. ஏன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பகை கிரகங்களாக ஆடுறதுனால் அங்கே ஒரு பலை பலவீனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் தொழில் உத்தியோகத்துல ஒரு தடைகளை பார்க்கணும். இது எழுதியே கொடுக்கலாம். மேசராசி வேலை உத்தியோகத்துல ஐ ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கணும், இல்ல தொழில ஒரு தடைகளை சந்திச்சிருக்கணும், இல்ல தாய்மாமனுடைய உறவுல ஒரு மன வருத்தத்தை பார்த்திருக்கணும், அடுத்த ஆசைப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு தள்ளி போயிருக்கணும். இன்னும் ஒரு ஸ்டெடியா ஒரு அனுகூலம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மேஷம். மேஷம் இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பலனை நம்ம என்ன சொல்லணும் தெரியுங்களா? லாப வருமானம் பொருளாதாரம் நல்லா இருக்கும். நீங்க எதை வச்சு சொல்றீங்க லாப வருமானம் நல்லா இருக்கும்? செவ்வாய் பகவான் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்றது ஆடி, நம்ம சொல்றது ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டா ஆறாம் இடத்துக்கு இருந்து அவர் நேரா சனி பகவானை பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானை போய் பாக்குறாரு. உங்களுக்கு பாருங்க, லாபஸ்தான அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அப்ப ஜாதகத்துல செவ்வாய் சனி நல்லா இருந்தா அப்ப லாப வருமானத்தை பெருக்கி கொடுத்துவார். லாபஸ்தான அதிபதி சனி செவ்வாய் பார்த்தா லாபம் வரும்ல. அப்ப பொருள் லாபம், இன்கம் சார்ந்த விஷயம் லாபத்தை அதிகமா பிரிக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு வருமானத்துல. ஒண்ணு. அடுத்து பாருங்க, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆசைப்பட்ட பொண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு பாக்கியாதிபதியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் இணைஞ்சிருக்காரு பாருங்க. சுக்கிரனும் குருவும் சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கா. மூணு ஏழு பதினொன்று தான் வேலை செய்யும். ஒண்ணு காதல் திருமணம் நடக்கணும், இல்ல இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரணும், ஏதாச்சும் ஒரு திருமணத்தை பத்தி பேசணும். இப்ப பேசி ஆடி மாசம் பேசி ஆவணி மாசம் எத்தனை பேருக்கு மட்டும் மாங்கல்யம் மட்டும் பூட்டுறாங்க மட்டும் பாருங்க. ஆவணி மாசத்துல கண்டிப்பா மாங்கல்யம் பூட்டிடுவாங்க. திருமணங்கள், காதல் திருமணங்கள் இது எல்லாமே கைக்கூடி வர அமைப்பு பக்காவா அமையும். அடுத்து யாருக்கெல்லாம் இட பிரச்சனை இருக்கு, சொத்து சார்ந்த பிரச்சனை, பூர்வீக சொத்து எத்தனை பேருக்கு இருக்கு, அவங்க மட்டும் லிஸ்ட்ல வாங்க. ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்காருன்னு பாருங்க. சூரியன் நாலாம் இடத்துல இருந்தா இப்ப நாலாம் இடத்துல அவருக்கு போகும் பொழுது கண்டிப்பாக லக்ன ரீதியில் நாலில் இருக்கணும். இப்ப சூரியனும் நாலாம் இடத்துல போய் தொடணும். கண்டிப்பா பூர்வீக சொத்துல உள்ள வழக்குகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரும். சொந்தமா வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் பக்கவா அமையும்.
அப்ப டைமிங் பக்காவா இருக்கா? மிஸ் ஆகலல்ல? மிஸ் ஆகாது. வீடு, இடம், பூமி, சொத்து, சுகம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம், நல்ல ஒரு அமைப்பான யோகம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். நான் வீடு மாற போறேன், ஆடி மாசம் பார்த்து வச்சுட்டு ஆவணி மாசம் மாறலாமா வேண்டாம்னா மாறுங்க, கண்டிப்பா மாறுங்க. ஏன்னா ஆடி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டாங்க. தெய்வத்துக்கு உகந்த மாதம் மாசம் தான். மெயினா அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி அமாவாசை, இறந்த பித்ருகளுக்கு முக்கியமான மாதம் அந்த ஆடி மாசம் மட்டும்தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இறைவன் வீட்டுக்கு வரக்கூடிய மாதம், உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அப்ப குரு வழிபாடு எது சம்பந்தப்பட்டாலும் சரி, இந்த இறந்தவங்க குரு வழிபாடு எல்லாமே இந்த மாசத்துல பண்ணி பாருங்க, பவர்ஃபுல்லா வேலை செய்யும். அதே மாதிரி கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. எந்த பேங்க்லாம் லோன் கேட்டு பாருங்க, லோன் சூப்பரா சாங்ஷன் ஆகும். எந்த பேங்க்லாம் கேட்டு பாருங்க. அதே மாதிரி வேலை உத்தியோகம் ஏன் கிடைக்கும்னா, நிறைய பேருக்கு பன்னிர பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூப்பர் வேலையா கிடைக்கும். ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலைகள் தேடி வரும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, வேலை கண்ட்ரியா இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு எழுதலாம் ஆசை இருக்கு? உத்திரத்துல செவ்வாய் போறார், கண்டிப்பா அரசாங்க வேலை தான் எழுத ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி லக்னத்தோட சூரியன் இருந்தா இந்த செவ்வாய் பகவான் சூரியவுடைய சாரத்துல உத்திரத்துல போறதுனால, உத்திரணத்துல போறதுனால கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையக்கூடிய நேரம் அமையும். உங்களுக்கு பக்காவா உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். அடுத்து பாருங்க, அரசியல் சார்ந்த விஷயம், திருமண கணவன்களை ஒற்றுமை, தொழில்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் எப்போ வரும்னா தொழிற்ஸ்தான அதிபதியை பார்க்கும்போது கண்டிப்பா லாபத்தை சூப்பரா கொடுப்பார். எப்ப செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தொழிற்ஸ்தான அதிபதியை பார்க்கிறார், நல்ல ஒரு மாற்றம் கூட பெண்களுக்கு நல்லா வெற்றியா வரும். மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, I T I field, mechanical field, real estate business, அடுத்து கமிஷன் வியாபாரம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதை விட மெயினான விஷயம் சொல்ல மாட்டேன், லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கோ எடுத்துருக்கு. சனி பகவானை இந்த செவ்வாய் பகவான் பாக்குறார். பதினோராம் இடத்தை அவர் வீட்டு அதிபதியை சனி பகவானை இவர் பாக்குறதுனால ஏழரை சனியில யாருக்கு சனி பகவான் நல்லா இருக்கோ அவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். தொழில் பண்றவங்களும் ஏழரை சனி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கையான குணம், எதுலையுமே ஒரு தன்மானத்தை விடாத குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், அப்படி ஜெயிக்கலாம் ஒரு மனப்பக்குவம் இருக்கும். எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இப்ப ஏதோ ஒரு நல்ல விஷயம், சுப செலவு சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு பண வருமான இன்கம் நல்லா இருக்கு, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, மக்களுடைய தொடர்புல போறது, அரசியல், அரசாங்கம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. கலைத்துறை பக்காவா இருக்கு. ஒண்ணு. அடுத்து பாருங்க, பரணியத்துல பிறந்தவங்க எப்போதுமே நாகரிகமான குணமும் நல்லா ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் அதிகமா இருக்கும். இனிமே பரணியத்துல பிறந்தவங்க எதுவுமே பயப்படாதீங்க. இப்போ வேலையோ உத்தியோகமோ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஆஹ் லாபமோ வருமானமோ சுப செலவோ சுபகாரியமோ ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்க போகுது. அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலை நடக்க போது, நல்ல விஷயம் வரப்போது, பாத்துக்கோங்க. சூப்பரா இருக்கு அமைப்பு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எதுக்குமே பயப்படாம இறங்குங்க. அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடிது, வண்டி, வாகனம், சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா சூப்பராக இருக்கும். மெயினா ஒரு சுப வரைய செலவு பண்ண ரெடியா இருங்க, சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ஆடி மாத பலன் மேஷத்தை பொறுத்தவரை ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவே அமைகிறது.